ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ஒரு படையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. தையி கோத்திரம். அந்த தையி கோத்திரத்தோடு யுத்தம் நடத்தி அங்கே நிறைய கைதுகளாகி வெற்றி பெற்றாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆட்களை இழுத்துட்டு வந்தாங்க. ஆண் பெண்கள் எல்லாம் கைதிகளாக வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. அதுல சஃபானா அப்படின்னு ஒரு பொம்பளை, சஃபானா பின்த் ஹாத்தம், ஹாத்தம் தையின்னு ஒரு பெரியவர் இருந்தார். ரொம்ப பெரிய கொடையாளி. இந்த கொடைக்கு உதாரணமாக அவரை தான் சொல்லுவாங்க. அவ்வளோ ஹாலிசான மனிதராக இருந்திருக்கிறார், அவ்வளோ தூய வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். பெரிய செல்வந்தராக இருந்து தாராளமாக அள்ளி கொடுத்திருக்கிறார், பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கிறார். ஒரு சாலிகான நல்லடியாராக அவர் இருந்திருக்கிறார். ஈமான் இல்ல, சாலிகான நல்லடியாராக இருந்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளை தான் இந்த சஃபானா மகள். அவர் இறந்துட்டார். இன்னும் சொல்ல போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடுறாங்க, நான் மேராஜுக்கு போயிருக்கும் போது நான் நரகத்தை பார்த்தேன், மக்கள் எல்லாம் துடித்து கொண்டிருக்கிறார்கள், ஒரே ஒருத்தர் மாத்திரம் நிம்மதியாக அங்கங்கே விளையாடிக்கிட்டே இருக்கிறார் நரகத்துக்குள்ள. நான் ஏற்கனவே சொல்லவும் செய்தேன். யார் என்று கேட்ட பொழுது ஹாத்தம் தை, அவருடைய கொடையின் காரணத்தினால் அல்லாஹ் அவரை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறான் என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்டவரினுடைய மகள் அவங்க வந்து யார சொல்லலாம், என்னுடைய தந்தை இப்படியெல்லாம் நற்காரியங்கள் செய்தார், இப்படி நடந்து கொண்டார், தாராளமாக கொடுத்தார், பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார், யாராவது கஷ்டப்படுகிறார் என்றால் அங்கே போய் பார்த்தார், அவருடைய கஷ்டம் என்ன என்பதை பார்த்து அகற்றினார் என்று நிறைய செய்திகள், நீண்ட செய்தி அது வந்து பைஹக்கில நீண்ட செய்தியாக வருகிறது. இப்படியெல்லாம் செய்கிறார் செய்தார் என்று சொன்ன பொழுது சல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு முஃமினுடைய முழு அடையாளமும் அவரிடத்திலே இருக்கிறதே, இந்த பெண்ணை விடுதலை செய்து விடுங்கள் என்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுதலை செய்யறாங்கன்னு பல பேர் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த தைய கோத்திரத்தில் உள்ள பல பேர் விடுதலை செஞ்சிட்டாங்க. இந்த சஃபானாவினுடைய சகோதரர் அதிய் இப்னு ஹாத்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கடும் விரோதம் கொண்டிருந்தவர். விடுதலை செய்ததற்கு பிறகு இந்த சஃபானா அங்க நேரா போறாங்க. போயிட்டு சொல்றாங்க, இப்படி ஒரு அற்புதமான மனிதரை நான் பார்த்ததில்லை, ஒரு ஆச்சரியமான மனிதரிடத்திலிருந்து நான் வருகிறேன், ரொம்ப கரீம், ரொம்ப சங்கையானவர், ரொம்ப அற்புதமானவர் என்று அவர்களை பற்றி சொல்லி தன்னுடைய சகோதரரையும் அழைத்து கொண்டு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறை பார்க்கிறோம். அதி இப்னு ஹாத்தம் ரலியல்லாஹு தஆலா சில ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறார். அருமையான பெருமக்களே, இவர் அதி இப்னு ஹாத்தம் நம்மை அவ்வளவு மோசமாக பேசியிருக்கிறார், நம்மை கடுமையாக எதிர்த்து நின்றார், அவருடைய சகோதரி மாட்டியிருக்கிறார், தூக்கி தூக்கி சிறையிலே போடுங்கள் என்று கடுமையாக நடந்திருந்தால் இவ்வளவு பெரிய சமூகம் இஸ்லாத்துக்கு வந்திருக்காது இந்த உலகத்துல. இன்னைக்கு இப்ப இப்படி நடந்தே கூட வாளால் இஸ்லாம் பரப்பப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை ஐரோப்பியர்கள் என்ன செஞ்சாங்க, பரத்தி வச்சாங்க. அவ்வளவு பொய். வாளால் பரப்பப்பட்டதுன்னா எப்படியா இருக்கும்? இந்தியாவிலே எழுநூறு ஆண்டு காலங்கள் இஸ்லாம் அங்கே ஆட்சி செய்தார்கள் முஸ்லிம்கள். எங்கேயாவது ஒரு வரலாறை பார்க்க முடியுமா? ஒரு செய்தியை, ஒரு துணுக்கை, ஒரு தகவலை காட்ட முடியுமா? இவர் வற்புறுத்தி இஸ்லாத்திலே இழுக்கப்பட்டார் என்று. இன்றைய காலத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய செய்தி வெளியே வர்றதில்லை. அருமையான பெருமக்களே, இவர்கள் வந்ததற்கு பிறகு ரொம்ப பெரிய மாற்றம், ஒரு பெரிய எழுச்சி. நாம் அறியாமலேயே, நமக்கு தெரியாமலேயே மீடியாக்கள் செய்திகள் கொண்டு வர முடியாது. ஆனால் மக்களினுடைய உள்ளத்திலே எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. நுபுர் சர்மா போன்றவர்கள் எல்லாம் பேசக்கூடிய காலகட்டத்தில் ஏற்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு அவர்களுக்கு எதிரானதாக இருக்கிறது. வடநாடுகளில் எல்லாம் பல மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வர்றாங்க. ஏன் இப்படி பேசினதும் இந்த மக்கள் கொந்தளிக்கிறது காரணம் என்ன? அவங்களும் ஒரு மனிதர் தானே, ஏன் இவ்வளவு பெரிய கோபம் வர வேண்டும்? அரபு நாடுகள் ஏன் இப்படிப்பட்ட கோபத்தினுடைய உச்சிக்கு செல்ல வேண்டும் என்றெல்லாம் ஆய்வு செய்ய ஆரம்பிச்சாங்க. தேடல், அந்த தேடலினுடைய வெளிப்பாடு சத்தியத்தை உணர ஆரம்பிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணம், அங்கே நிர்பந்தம் இல்லை, அங்கே அழுத்தம் கொடுக்கப்பட்டு யாரும் இஸ்லாத்துக்கு வரல அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறாங்க. இதை பார்த்த உடனே அவங்க என்ன செய்யறாங்க, தங்களுடைய நிலையை மாற்றிக்கொண்டு சத்தியத்தை நோக்கி பயணிக்க துவங்கி இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு நற்குணத்தோடும் மிக கண்ணியத்தோடும் நடந்து கொண்டதினுடைய விளைவுதான் இது.